Welcome to Zion Bible quiz. யார் இவர்கள் கண்டுபிடியுங்கள்.
கேள்வி ஒன்று. என் வீட்டிலே உத்தம இருதயத்தோடு நடந்து கொள்வேன் என்றது யார்? விடை தாவீது. சங்கீதம் நூற்றி ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம். கேள்வி இரண்டு. என் ஆவி பிரிய மட்டும் என் உத்தமத்தை என்னை விட்டு விலகேன் என்றது யார்? விடை யோபு. யோபு புஸ்தகம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். கேள்வி மூன்று. தன் சிநேகிதருக்காக ஜெபித்தவன் யார்? விடை யோபு. யோபு புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம். கேள்வி நான்கு. வேஷமாறி தீர்க்கதரிசியை பார்க்க சென்ற ராணி யார்? விடை யெரொபெயாமின் மனைவி. ஒன்று ராஜாக்கள் பதினான்காம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினெட்டு வரை வசனம். கேள்வி ஐந்து. முற்கோபி எதை செய்வான்? விடை மதிகேட்டை. நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனம். கேள்வி ஆறு. கடுங்கோபி எதற்குள்ளாவான்? விடை ஆக்கினிக்குள்ளாவான். நீதிமொழிகள் பத்தொன்பதாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். கேள்வி ஏழு. யாருக்கு மிகுந்த சமாதானம் உண்டு? விடை வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு. சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்றி அறுபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எட்டு. யார் மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாயிருப்பார்கள்? விடை சாந்த குணமுள்ளவர்கள். சங்கீதம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் பதினோராவது வசனம். கேள்வி ஒன்பது. யாருக்கு ஒரு கேடும் வராது?
விடை நீதிமானுக்கு. நீதிமொழிகள் பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். கேள்வி பத்து. மிகவும் அழகு உள்ளவனாய் இருந்தவன் யார்? விடை அதோனியா. ஒன்று ராஜாக்கள் ஒன்றாம் அதிகாரம் அஞ்சு ஆறு வசனம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த நாட்களிலே உங்களுக்கென்று ஒரு விடுகதை கேட்டிருந்தேன். அருகினில் வந்தால் அழிக்க துடிப்பான், தூரத்தில் போனால் பாசத்தை பொழிவான், யார் இவன் என்று கேட்டிருந்தேன். நீங்கள் ஒரு சிலர் சொல்லியிருந்தீங்க, யாக்கோபு, ஏசா, யோசேப்பு சகோதரர்கள், தாவீது, சவுல் என்று சொல்லியிருக்கிறீங்க. நான் கேட்ட க கேள்வி என்னவென்றால், அருகினில் வந்தால், அதுதான் மெயின் பாயிண்ட்டு. சரி, அப்போது அருகில் வரும்போது யார் என்று பார்த்தால் சரியான விடை என்னவென்றால் சவுல். காரணம் என்னவென்றால், தாவீது அருகே இருக்கும்போது சவுல் என்ன பண்ணுவான்? நீங்கள் பாரு, ஒன்று சாமுவேல் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இப்படியாக இருக்குது. அப்போது சவுல் தாவீதை ஈட்டினால் சுவரோடு சேர்த்து உருவ குத்தி போட பார்த்தான். அப்போது அருகில் இருக்கும்போது கொலை செய்ய துடித்தவன் அல்ல அழிக்க துடித்தவன் யார் என்றால் சவுல் என்று. தூரத்தில் போய் பாசத்தை பொழிந்தான் என்றால் அதே ஒன்று சாமுவேல் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் இப்படியாக இருக்கிறது. அப்பொழுது சவுல் தாவீதின் சத்தத்தை அறிந்து, என் குமாரனாகிய தாவீது என்று, இது உன் சத்தம் அல்லவா என்றான். அப்போது இந்த இடத்துல தாவீதவ தாவீதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிச்சு, என்ன, சவுலை கொல்ல. ஆனால் தாவீது என்ன பண்ணல, சவுலை கொல்ல, அவனை விட்டு விட்டான். அப்போதான் இவன் வந்து பாசத்தை பொழிறான். இருபத்தி ஓரா வசனம் பாருங்க. அப்போது சவுலு, நான் பாவம் செய்தேன், என் குமாரனாகிய தாவீதே திரும்பி வா, என் ஜீவன் இன்றைய தினம் உன் பார்வைக்கு அருமையா இருந்தபடியால் இனி உனக்கு ஒரு பொல்லாப்பு செய்யேன், இதோ நான் மதியற்றவனாய் மகா பெரிய தப்பு செய்தேன் என்றான். அப்போ அருகினில் வந்தால் அழிக்க துடித்தன் வந்து சவுலு தான். தூரத்தில் போனால் பாசத்தை பொழுது, அப்போ தூரமாக இருக்கும்போது என் குமாரனே அப்படி என்று இவன் சொல்லி தாவீதை புகழ்கிறதை பார்க்கிறோம்.
உங்களுக்கான கேள்வி விடுகதை. ஒளிப்பிடத்தில் ஒதுங்கி இருந்தாலும் அடங்கி போக அடிமை இல்லை. உன்னை பரலோகத்திற்கு அனுப்பவும் அல்லது பாதாளத்துக்கு அனுப்பவும் என்னாலே ஆகும். நான் யார்? மீண்டும், ஒளிப்பிடத்தில் ஒதுங்கி இருந்தாலும் அடங்கி போக அடிமை இல்லை. உன்னை பரலோகத்திற்கு அனுப்பவும் அல்லது பாதாளத்துக்கு அனுப்பவும் என்னாலே ஆகும். நான் யார்? கண்டுபிடிங்கள்.